இந்த சிலைக்கு திடீர்னு உயிர் வந்து அதோட கையில இருக்கிற குச்சியை வச்சு இந்த பையனை கொல்ல வருது. இந்த பையனும் ஜஸ்ட் மிஸ்ல அதுகிட்ட இருந்து எப்படியோ எஸ்கேப் ஆயிடுறான். ஆனா அப்பயும் அந்த சிலை விடாம இவனை துரத்த இந்த பையனும் ஓட ஆரம்பிக்கிறான். அப்போ கால் ஸ்லிப் ஆகி ஒரு இடத்துல கீழே விழுந்துற அந்த சிலையும் இவனுக்கு கிட்ட வந்து அதோட கையில வச்சிருக்கிற அந்த குச்சியை வச்சு இவனை குத்த வருது. உடனே இந்த பையனும் கண்ணை மூடிக்கிட்டு இது எல்லாமே பொய்யா இருக்கணும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ண ஆரம்பிக்கிறான். இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணை திறந்து பார்த்தா அந்த சிலை அது இருந்த அதே இடத்துல தான் இருக்கு. சோ இப்பதான் இவனுக்கும் உயிரே வருது. இப்ப ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, இவனும் வளர்ந்துட்டான். ஆனா இப்பயுமே அந்த சிலையை பார்த்தா இவனுக்கு அந்த பயம் அப்படியே தான் இருக்கு. இவனும் பயத்தோடயும் அந்த சிலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ இவனை கிராஸ் பண்ணி போற ஒருத்தன் இவனோட கையில ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டு போறான். பார்த்தா அதுல இவனோட போட்டோவை போட்டு இன்னும் ரெண்டு நாள்ல நீ சாக போறன்ற மாதிரி போட்டிருக்கு. இப்ப ரொம்பவுமே பயத்தோட அந்த சிலையை நிமிர்ந்து பார்த்தா அந்த சிலைக்கு மேல ஒரு கிளவுன் ஒண்ணு உட்காந்துருக்கு. இவன் அதை பார்த்ததுமே அந்த கிளவுனும் இவன்கிட்ட பறந்து வந்து இவனை அட்டாக் பண்ண பாக்குது. மறுபடியும் இவன் கண்ணை மூடிக்கிட்டு இது எல்லாமே கற்பனையா இருக்கும்னு சொல்லிட்டு கண்ணை திறந்து பாக்குறான். ஆனா அப்பயுமே அந்த கிளவுன் இவன் கிட்ட வந்துகிட்டே தான் இருக்கு. இதனால இவனும் பயந்து போய் அங்கிருந்து ஓடிடுறான். இப்ப இங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி ஹெல்ப் கேட்கறான். அப்போ இவங்க சாப்பிட்டுட்டு இருந்த அந்த பிளேட்ஸ் எல்லாமே அப்படியே பறக்க ஆரம்பிக்குது. அதோட அந்த சாப்பாடுக்குள்ள இருந்து நிறைய வித்தியாசமான பூச்சிகளா வெளியே வர இவங்களுக்கும் இங்க என்ன நடக்குதுன்னே புரியல.